காவிரியில் ஒரு லட்சம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் யவனச்சோழன் வழங்க கேட்கலாம். யவனச்சோழன், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். மேட்டூர் அணையின் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை அதன் நூத்தி இருபது அடியை எட்டிய நிலையில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் பள்ளிபாளையம் காவிரி கரையோர குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. ஏற்கனவே வெள்ள அபாய எச்சரிக்கையின் மூலம் குமாரபாளையம் வருவாய்த்துறையினர், நகராட்சி துறையினர் மற்றும் காவல்துறையினர் சார்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பாதுகாப்பான நகராட்சி திருமண மண்டபம் மற்றும் புத்தர் திருநகராட்சி உயர்நிலைப் பள்ளியிலும் தற்கால தற்காலிகமாக முகாம் அமைக்கப்பட்டு சுமார் அறுபத்தி ஐந்து குடும்பத்தினர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி யவனச்சோழன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.